ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். சங்கீதம் முப்பது இரண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது எவ்வளவு அழகான ஆழமான சத்தியத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன். தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகளில் அநேக நிலைகளில் அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் உம்மை கூப்பிட்டேன், உம்மை நோக்கி கூப்பிட்டேன், உம்மை மாத்திரம் நான் பார்த்து கூப்பிட்டேன், உம்மையே நான் ஆதாரமாய் கொண்டு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உம்மையே சார்ந்து நான் கூப்பிட்ட பொழுது தேவரீர் நீர் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட்டோம், நீங்கள் என்ன என்ன பண்ணீங்கன்னா என்னை நீர் குணமாக்கினீர். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய சத்தியம் இல்லை? நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நம்முடைய பலவீனங்கள், கஷ்டங்கள், கவலைகள், போராட்டங்கள் எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்போ அவர் உங்களை குணமாக்குகிற தேவன் என்று சொல்லுகிறார். அவர் என்ன வியாதியிலிருந்து உங்களை குணப்படுத்துவாரா? ஆமாம், வியாதியிலிருந்து உங்களை குணப்படுத்துவார். உங்களுடைய கஷ்டத்திலிருந்து உங்களை குணப்படுத்துவார். உங்களுடைய போராட்டத்திலிருந்து உங்களை குணப்படுத்துவார். உங்களுடைய கவலைகளிலிருந்து உங்களை குணப்படுத்துவார். உங்களுடைய பயத்திலிருந்து உங்களை குணப்படுத்துவார். உங்களுடைய எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு இருக்கின்ற அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் சரி செய்கிற, குணப்படுத்துகிற, அதை எடுத்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ நீங்களும் நானும் என்ன செய்யணும்? நமக்கு வருகின்ற இந்த வியாதி, போராட்டம், கஷ்டங்கள் இவைகள் மத்தியில் நம்ம மனுஷர்கள்ட்ட போயிட்டு சொல்லக்கூடாது, மனுஷங்கள்ட்ட நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது, மனுஷங்கள்ட்ட போயிட்டு நம்ம கஷ்டம் எல்லாம் நாளெல்லாம் சொல்லுகிறதுக்கு பதிலாக மாறாக நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதனால் என்னங்க பண்ண போகிறார் ஆண்டவர், இதுலேயே நாங்கள் அப்படியே போயிடுறோம், இது மாறாது, இந்த வியாதி எங்களுக்கு குணமாகாது, இந்த சூழ்நிலை மாறாது, என் கணவன் திருந்த மாட்டார், என் பிள்ளைங்க திருந்தாது, நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட கொடுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, அவர் அறியாததும் எட்டாததுமான காரியங்களை செய்கிறார். எப்போனா நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது. இன்னைக்கு ஒரு வேளை நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்க என்பதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுகம் வேணுமா? எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு சுகம் வேணும்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தாவீது உம்மை நோக்கி கூப்பிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த அநேக சூழ்நிலைகளை அவர் சுகப்படுத்தி கொண்டது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளுக்கு உம்மை நோக்கி கூப்பிட்டு எங்களை ஆண்டவரை நாங்கள் சுகப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.